அனைவருக்கும் கவிஞர் லட்சுமிபதியின் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு பன்னெண்டு ரெண்டு உலக புகழ்பெற்ற ஒரு அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பிறந்த நாள். எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும். தமிழர்களுக்கு, குறிப்பாக இந்திய தேசம் பூரா ஒரு வெளிநாட்டு ஜனாதிபதி ரொம்ப அறிஞ்சவர்கள்னா ரெண்டு பேரை. ஒன்று ஜான் எஃப் கென்னடி, ரெண்டாவது ஆபிரகாம் லிங்கன். ஆபிரகாம் லிங்கன் ஏன் எல்லாருக்கும் நம்ம ஜனங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, அவர் எளிமையான ஏழ்மையான குடும்பத்திலிருந்து பிறந்த, விறகு வெட்டி தந்தை தாய், அவர் செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய மகன் என்று கேலியாக பேசப்பட்டார். எப்போ ஜனாதிபதி ஆன பிறகு அதை கூட அவர் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு, ஆமாம்பா எங்கள் அப்பா செருப்பு தைக்கிற தொழிலாளி தான், எங்கள் அப்பா தைச்ச செருப்பு தான் நீ போட்டுங்கிறன்னு சொல்கிற, ஆனால் எங்கள் அப்பா எவ்வளோ வேலையில் கெட்டிக்காரனாக இருந்திருந்தால் அந்த செருப்பு இன்னும் தேயாமல் உங்ககிட்ட இருக்குது என்று சொல்லிவிட்டு, நீ வேணும்னா செருப்பு நான் தைச்சி தரேன், ஆனால் நாடாளவும் தெரியும் செருப்பு தைக்கவும் தெரியும் என்று சொன்ன ஒரு வித்தியாசமான முத ஜனாதிபதி அவர். கவிஞர் லட்சுமிபதி வேலூர். பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதிலே பிறந்தவர் அமெரிக்காவிலே. பதினஞ்சு நாலு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்திலே மறைந்தார். ஐம்பத்தி ஆறு வயது வரை வாழ்ந்தவர். மிகப்பெரிய ஒரு உரை நிகழ்த்தினார் கெட்டிஸ்பர்க் உரையின் பேர் கெட்டிஸ்பர்க்.
அவர் அவர் பேர் சொல்லு.
Abraham Lincoln. ஆபிரகாம் லிங்கனை தெரியாதவர்கள் இருக்க முடியாது உலகளவில். அமெரிக்காவின் பதினாறாவது ஜனாதிபதி. அவரது கெட்டிஸ்பர்க் உரை ஒரு விழாக்கிழமை நடைபெற்றது. அதில் தான் சொல்கிறார், மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுகிற மக்களாட்சி, அதான் மக்களாட்சி. டெமோக்ரஸிக்கு அழகான உதாரணம், உலகளவிலே போற்றப்படுகிற ஒரு உதாரணம், டெஃபினேஷன் கொடுத்தவர் அவர் தான். உழைத்தால் உயரலாம். கடுமையான உழைப்பாளி, படிப்பாளி, படைப்பாளி, சட்டம் படித்து ஜனாதிபதி ஆனவர். தோல் தோல்வியை தவிர வெற்றியே காணவில்லை, ஆனால் கடைசியில் ஜெயிச்சார். ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனுடைய பிறந்தநாள். அவர் சொன்ன சில செய்திகளை நம்ம இன்று பகிர்ந்து கொள்வோம். அவர் ரொம்ப அழகாக சொல்வார், மக்களுக்காக அரசாங்கம், மக்களுடைய அரசாங்கம், மக்களுக்காக ஆளப்படும் அரசாங்கம், அதான் மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுகிறதே மக்களாட்சி என்று கெட்டிஸ்பர்க் என்கிற இடத்திலே வீர உரை நிகழ்த்தியவர் ஆபிரகாம் லிங்கன். அவர் நமக்கெல்லாம் மிகப்பெரிய பாடம். எப்பவுமே தோல்வி சார், இருபது வருஷமாக தோல்வியே அடைஞ்சிருந்தார். செனட்டில், ஜனாதிபதி எலெக்ஷனில் எல்லாத்துலேயும் தோல்வி. ஆனால் விட்டுட்டு ஓடவே இல்லை. அவர் ஜெயிக்கிற வரைக்கும் அவர் உழைச்சார், உழைச்சார், ஜனாதிபதியாக மாறினார். பதினாறாவது ஜனாதிபதியாக, உலக புகழ்பெற்ற ஜனாதிபதியாக மாறினார். அவர் சொல்றாரு, முதல் வெற்றிக்கு பிறகு ஓய்வெடுத்து விடாதே. இளைஞர்களே, நாம் கண் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், ஒன்றுத்தில் ஜெயிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிறோம், சோம்பேறித்தனம், அது கூடாது. ஆபிரகாம் லிங்கனுடைய பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தார். திங்கக்கிழமை எம்எல்ஏ ஆனார். செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி ஆனார். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா செனட் உறுப்பினராக இது ஆகி ஒரு பார் கவுன்சிலில் உறுப்பினராக மாறுறாரு. அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். விழாக்கிழமை கெட்டிஸ்பர்க் உரை நிகழ்த்துறாரு. வெள்ளிக்கிழமை சுடப்படுறாரு. சனிக்கிழமை உயிர் போகுது. ஆக வாரம் முழுக்க அவருடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமாக அதை சொல்லுவாங்க. அது உண்மைதான்.
உழைச்சி உழைச்சி நிறைய படித்து படித்து முன்னேறணும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் தான் ஜனாதிபதியினுடைய வாழ்க்கை. ஆபிரகாம் லிங்கனுடைய பொன்மொழிகளை நாம் பின்பற்ற வேண்டும். அவர் சொல்கிறார்கள், உங்களை மற்றவர்கள் மதிக்கவில்லை என்பதற்காக வருத்தப்படாதீர்கள், அவர்கள் உங்களை மதிக்கும் அளவு உயர்ந்து காட்டுங்கள் என்பதுதான் ஆபிரகாம் லிங்கனுடைய உயர்ந்த பழமொழி. நாம் பின்பற்றினால் வாழ்க்கையை வெல்லலாம்.